நீ எந்த காலத்திலையும் இவன் உன் பூமியை பற்றி சிந்திக்க மாட்டான். நீ நல்லா கற்றுக்க. எங்கள் அப்பா நம்மாழ்வார் இந்த பூமியின் வாழ்நாள் இருபத்தைந்து ஆண்டுகள்னு சொன்னார். அவர் அப்படி சொல்லலை. இன்றைக்கு பிறக்கிற ஒரு குழந்தைக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து இந்த பூமியில் வாழ இடம் இருக்காது, இல்லை என்றால் வாழ்கிற இடமாக இந்த பூமி இருக்காது. இது அவர் சொன்னது. அப்பா கூட கால் நூற்றாண்ட சொல்றாங்க. ஆனால் நம்முடைய ஐயா தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் கி வெங்கட்ராமன் எழுதிய சூழியல் பொருளியல் அரசியல், இதை எல்லாரும் படிக்கணும். எவன் படிக்கிறானே இல்லையோ, நாம் தமிழர் என் தம்பி தங்கைகள் படிக்கணும். அதில் சொல்லிக்காங்க பாருங்க, நூற்றி இருபது நாடுகளின் ஆய்வறிஞர்கள் தன் ஆய்வறிக்கையை ஐநா பெருமன்றத்தில் சமர்ப்பிக்கிறார்கள். இந்த பூமியில் வாழ்நாள் இன்னும் வெறும் பனிரெண்டு ஆண்டுகள் தான், அதற்குள் எச்சரித்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று. இந்த உலகத்தில் ஒரு நாட்டு தலைவனும் பேசல, ஐநா பெருமன்றம் பேசல, ஐயா எழுதினார். அவர் பிள்ளை நான் தான் ஒரு ஊரா பேசிட்டு இருக்கேன், உலகத்திலே நான் தான் பேசுறேன். டே தப்பிச்சிருங்கடா தப்பிச்சிருங்கடான்னு. உனக்கு தெரியுமா வட இந்திய நதிகள் வற்றாம ஓடுறதுக்கு, கங்கை யமுனா அந்த இந்த இந்த நதிகள்லாம் ஓடுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இமயமலையில் இருந்து நன்னீருங்கிற பனிப்பாறைகள் உருகி பதினைந்தாயிரம் பதினைந்தாயிரம் இடங்களில் இருந்து பதினைந்தாயிரம் இடங்களில் இருந்து பனிப்பாறைகள் உருகி உருகி ஓடி வந்து இந்த நதியில் கலப்பதனால் அது நன்னீராகி வட இந்திய நதிகள் வற்றாம ஓடுது. ரெண்டாயிரத்தி முப்பதுல எண்பத்தைந்து விழுக்காடு இந்த பனிப்பாறை உருகி ஓடிவிடும் ஆய்வு சொல்லுது. எண்பத்தஞ்சு விழுக்காடு ரெண்டாயிரத்தி முப்பது நான் ரெண்டாயிரம் வருஷம் இருக்குன்னு நினச்சிருக்கியா? எத்தனை வருஷம் இருக்கு? எவ்வளோ காலம் இருக்கு? இன்னும் ஆறு ஆண்டுகள். ஆறு ஆண்டுகளில் எண்பத்தைந்து விழுக்காடு அந்த பனிப்பாறை உருகி ஓடிவிடும் என்றால் வட இந்திய நதிகளும் வறண்டு விடும். இதுக்கு ஏதாவது முன்னெச்சரிக்கை இருக்கா? கிளீன் india அறிவித்த மோடி அவர்கள் ஏன் கிரீன் india அறிவிக்கல? புவி வெப்பமாவதை, பருவநிலை மாற்றத்தை, இந்த பனிப்பாறைகள் உருகி ஓடுவதை தடுப்பதற்கு இருக்கிற ஒரே வழி இந்த பூமியை பச்சை குடையால் போர்த்துவதுதான், பிடிப்பதுதான், மரங்களை வளர்ப்பதுதான்.